பொதுவா அது ஒரு மித்தா இல்ல வந்து ஃபேக்டானே தெரியல. எல்லாரும் இந்த ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுங்க அவாய்ட் பண்ணுங்கன்ட்டாங்க. ஒயிட் சுகரை நம்ம அவாய்ட் பண்றதா இருந்தா நம்ம ஒயிட்டா இருக்க எல்லாமே தானே சார் அவாய்ட் பண்ணணும். இந்த ரைஸு.
அது ஒரு கான்செப்ட் ஒன்று வந்ததுன்னா வெள்ளையாக இருக்கிற பொருளெல்லாம் அவாய்ட் பண்ணுறது இந்த ஆயுசுக்கு நல்லதுன்னு.
ஆ ஆ
என்னுடைய அண்ணன் மருமகன் இருந்தார், அவர் ஒரு டாக்டர், ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியன். எக்கு சாப்பிட மாட்டார், மில்க் சாப்பிட மாட்டார், ரைஸ் சாப்பிட மாட்டார், வெள்ளையாக இருக்கிற எந்த பொருளையும் சாப்பிட மாட்டார். அவர் சொல்லுவார் எங்ககிட்ட இல்லை, நான் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். சொல்லுவார், மாமா நீ இது கண்டதெல்லாம் திங்கிற, தெருவில் போகிற வர பிராணியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் ஆபத்து அப்படின்னு. நான் சொன்னேன், ஆமாப்பா நான் தெருவில் போகிற வர்ற பிராணியை சாப்பிட்றேன், நீ தெ தெருவில் முளைக்கிற எல்லா புல்லு புண்ணியும் நீ தின்னுக்கிட்டு இருக்கிற, அவ்வளோதான் வித்தியாசம். நான் கொஞ்சம் உழைச்சி சாப்பிட்றேன், நீ உக்காந்தே தின்னு புல்லு பூண்டெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்ன வித்தியாசம் இருக்குது? அதில் வர்ற பூச்சியை நீ சாப்பிட்டு சாப்பிட்டு சாக போகிற, இதில் வர்ற பூச்சியை சாப்பிட்டு நான் சாக போகிறேன், எப்படி சாப்பா சாக போகிறேன்? இவ்வளோ பண்ணிகிட்டு இருந்தவர் என்னாச்சு? ரோடு ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டார்.
ஐயோ.
அப்போ தான் சொன்னாங்க. அவர் என்ன சொல்லுவார்னா, போகிற போக்கு பார்த்தா உங்கள் எல்லாத்துக்கும் நான் கொள்ளி வைக்கிற மாதிரி ஆகிடுவோம் போட்டிருக்கு. அவ்வளோ நீண்ட ஆயுள் அவர் எதிர்பார்த்தார். இருந்திருக்கலாம், இருந்திருக்க முடியும்.
விதி.
அதாவது யாருக்கு எவ்வளோ ஆயுசுங்கிறது வந்து நீங்கள் கணிக்கவே முடியாது. என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டா என்னுடைய கல்லூரி நண்பர்கள் ஏறத்தாழ நிறைய பேர் இறந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். அவங்க சொல்கிறாங்க, நீ எப்படி இருக்கிறேங்கிறாங்க. நாங்கெல்லாம் ஒரு அதிசயம். என்ன உணவுல எந்த கட்டுப்பாட்டையும் வைக்காத ஒரு ஆட்கள் நாங்கள். கூட ப படித்தவங்க இந்த ஜூனியர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களே, என்ன சார் என்னென்னதும் சாப்பிட்டு எதை வேணாலும் பண்ணிவிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு சுற்றுற ஆளுங்க எப்படி சார் அப்படின்றாங்க. எங்களை விட நல்லா இருக்கீங்களாங்கிறாங்க. அடுத்த கேள்வி அதுதான். ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்த பசங்க நிற்க முடியாமல் நடக்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கான். நான் இன்னும் நடந்து போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். அதான் கேட்குறாங்க, எப்படி முடியுது தெரியாது தெரியாது. எங்கள் அண்ணன் தம்பியிலே எல்லா தப்பையும் பண்ணுவோம் நான். நாங்கள் ஏழு பேர். மூத்த அண்ணன் கொஞ்சம் என்னோட எனக்கு கொஞ்சம் ஈக்குவலாக வந்தார். அவரையும் பீட் பண்ணுவோம் நான் பல விஷயங்கள்ல. அவர் அது அவர் கூட அந்த தப்புகள் பண்ணுறதுல கொஞ்சம் ரெகுலேட்டடாக தப்பு பண்ணுவார்.
நீங்க என்ன மாதிரியான தப்பு பண்ணிருக்கீங்க?
அதாவது அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அவர் அந்த டெய்லி நைட்டு வந்து ஒரு ரெண்டு பெக்கு பிராண்டி சாப்பிடுவார். அதுக்கு மேலே தொட மாட்டார். எவ்ரி நைட்டு. எண்பத்தி நாலு வயசு சாகும்போது நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். காரில் ஏறுறதுக்கு வர்றாரு, காருக்கிட்ட போய் விழுந்துட்டார்.
ஐயோ.
எடுக்க கா கதவை திறந்து உட்காந்துருக்கு நல்ல காலம். காருக்கிட்ட போனவர் அப்படியே கீழே விழுந்தார். போய் பார்த்தாக்கா இல்லை. அவ்வளோ ஈஸியான டெத். ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கிளம்புறாரு வேலைக்கு. அது அவருடைய கிரிக்கெட் கிளப்பில் வந்து கிரிக்கெட் அசோசியேஷனில் ஏதோ ஒரு மீட்டிங்க்கு அதுக்கு போகிறார். அந்த காருக்கிட்ட போய் விழுந்துட்டார். அவ்வளோ ஈஸி டெத். எத்தனை பேர்த்துக்கு கிடைக்கும் அது? அதே மாதிரி அந்த மனைவியோட அண்ணன் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தான். வந்துட்டு ச அவனுக்கு வெத்தலை போடுற பழக்கம் இருந்தது. அவன் ஒய்ஃபுக்கிட்ட வந்து வெத்தலை கொண்டான்னு சொல்லிட்டு இது பண்ண அது பண்ணால் அது வெத்தலை எடுத்து திரும்பி வந்து பார்க்குது, செத்து கிடக்குறான். அவன்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை. எல்லாம் என்ன சொல்லுவான், ஆள் வேற இப்படி கத்திரிக்காய் காலங்கையை முளைச்ச மாதிரி என்னென்ன அவஸ்தைப்பட்டு சாவியோ தெரியல. அது எனக்கு அது வேற பயமாக இருந்தது. எப்போ வச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் பார்க்கல, ஒன்று பார்க்கலாமா, அப்படியே அப்படியே இறந்துட்டான்.
நல்ல சாவு.
இதெல்லாம் வந்து நீங்கள் திட்டமிடுறதுல அர்த்தமே இல்லை. சிலதெல்லாம் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு தான் பேசணும். இந்த சூரியனை கண்டு பயந்துக்கிட்டு போகிறதுனால நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறதுல அர்த்தம் இல்லை. நீங்கள் வந்து ஏசி கீசி எல்லாம் போட்டுக்கிட்டாங்கிறதுனால நீங்கள் தப்பிச்சுக்க முடியாது. இப்போ Ramachandra medical college owner Ramasamy Udaiyar, அவர் உடம்பு சரியில்லாம படுத்துட்டார். ஹாஸ்பிட்டல்லே வந்து ஒரு தனியாக இதை போட்டு அவருக்கு அங்கேயே தங்கிட்டார். காலேஜில் பார்த்தீங்கன்னா அவருடைய இது இருக்கும், அவருடைய சமாதி இருக்கும். அந்த சமாதி இடத்துல தான் அவர் கட்டி அத்தனை டாக்டர்ஸும் பக்கத்துலேயே, any emergency medical college is there. அது மாதிரி இப்போ படுத்தார். நடக்கலையே, அறுபத்தி ரெண்டு வயசு தான்.
ஸோ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா லைஃப் is to enjoy.
அதை லைஃப் இருக்கிறவங்கள என்ஜாய் பண்ணிட்டு போகணும்.
இல்ல, நான் ஏன் இந்த சுகரை பத்தி கேட்டேன்னா, இப்போ சம்மர்ல நிறைய பேர் ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்கும் கொடுப்பாங்க, அவங்களும் எடுத்துப்பாங்க. ஸோ சுகர் எல்லாம் எடுத்துக்க முடியாது இல்லையா?
சுகர் சுகரோடு தான் சாப்பிடணும், என்ன தப்பு?
ஆ, அதுதான் கேட்டுக்கிறேன்.
அதெல்லாம் அதெல்லாம் நான் தான் சொல்கிறேனே. அன்னைக்கு வந்து ப்ரௌன் சுகர் இருந்தது. ப்ரௌன் சுகர்னால் வெல்லம், நாட்டு சர்க்கரை.
ஆமா, கருப்பட்டி.
நாட்டு சர்க்கரை வந்து அது காய்ச்சி அதை விட பெட்டராக இது பண்ணிட்டாங்க. அந்த இந்த சர்க்கரை இன்னும் ஈஸியாக இருக்குது ப பயன்படுத்துறதுக்கு, அதனால் இது பண்ணுறாங்க. அப்பவும் கூட இப்போ வந்து அது ஃபேஷனாக கருப்பட்டி காப்பி கிடைக்குன்னு போடுறாங்க. என்ன வித்தியாசம் இருக்குது? அதே அதே மாதிரி தான் இருக்குது. உங்கள் திருப்திக்கு பண்ணிக்கலாம். இன்றைக்கி வெள்ளம் காய்ச்சற தொழில் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. சர்க்கரை ஆலைகள் எங்கே பார்த்தாலும் பெருகிடுச்சு. அப்புறம் வந்து அதை உபயோகப்படுத்தாமல் என்ன பண்ண முடியும்?
சம்மர்ல நல்லா வெயில்ல சுத்திட்டு ஜாலியா ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கலாம்.
நீங்கள் இதெல்லாம் வந்து இப்போ முன்னேற்றங்களில் வர்ற விவகாரங்களை ரசி அனுபவிச்சுக்கிட்டு போகிறது என்ன தப்பு இருக்குது? சும்மா நாட்டு சர்க்கரை சாப்பிட்ற அதனால ஆயுசை கூட்டிட்டு ஆயுசை கூட்டி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இப்போ நான் உட்காந்துட்டு என்ன பண்ணுறது எனக்கு புரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்குது. பேரன் பேத்தியெல்லாம் வந்து உட்காந்துட்டு என்ன தாத்தா ஒன்றும் ஐடியாவே இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
என்ன ஐடியா இருக்கணுமா?
போயிட்டே இருக்கிறே, என்ன ஐடியாவில் இருக்கிறாங்க?
நன்றி சார்.
அப்ப இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமரா இருக்கேன்னு நானும் பெருமையா சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.